ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயண நமஸ்துभ्यं நரं சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயே பகவத சேவை பகவதி ஸ்லோகே பக்திர்பவதி சுமம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே பதம் ஹம் ஸ்ரீ குருவே நிதானம் பரமானந்தமாதீஸ்வரம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கய ஸ்ரீ குருவே நமः. ஜெய் ஸ்ரீ குரு, ஜெய் ஸ்ரீ குரு. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஆறாவது ஸ்கந்தம் பதினான்காவது அத்தியாயம். நம்ம போன கிளாஸ்ல முப்பத்தைந்து ஸ்லோகங்கள் பார்த்துருக்கோம். இன்னைக்கு பேலன்ஸ் இருக்கிற ஸ்லோகங்கள் எல்லாம் பார்க்கலாம். ஸோ சித்திரகேது மகாராஜுக்கு வந்து குழந்தைகள் இல்லை. ஸோ ஒரு கோடி ராணிகள் இருக்காங்க, ஆனா குழந்தைகளே இல்லாம கஷ்டப்படுறார். உடனே அங்க வந்து அங்கிர ரிஷி அவர் வந்து யாகம் செஞ்சு ஆஹ் அந்த யாகத்தின் பலனாக இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை. ஸோ குழந்தை பிறந்ததுனால இங்க வந்து பிராமணர்களுக்கு வந்து ஆஹ் தங்க காசுகள், வெள்ளி காசுகள், ஆடைகள், ஆபரணங்கள், கிராமங்கள், குதிரைகள், யானைகள், அறுபது கோடி பசுக்கள்னுட்டு இப்படி அனைத்தையும் பிராமணர்களுக்கு வந்து தானம் கொடுத்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, குழந்தை நல்லா இருக்கணும், குழந்தை வந்து ஆயுஷோட தீர்காயுஷோட நல்லா இருக்கணும் ஆஹ் அப்படின்னுட்டு அதனால அவர் வந்து அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது, அதாவது ஒரு ஏழைக்கு காலம் ஃபுல்லா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், ஆஹ் பணமே இல்லை. அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல அவனுக்கு வந்து திடீர்னு ஒரு பத்து கோடி லாட்டரியில விழுதுன்னா எப்படி இருக்கும்? ஸோ அப்படி ஒரு ஆனந்தம் யாருக்கு? சித்திரகேது. ஏன்னா எத்தனையோ காலம் ஆயிடுச்சு அவருக்கு வந்து குழந்தைகள் இல்லை. ஸோ ஒரு கோடி மனைவிகளை திருமணம் செஞ்சார், யாருக்குமே குழந்தை இல்லை. ஆனா எத்தனை காலம் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்தனால அவருக்கு வந்து அவ்வளவு ஒரு ஆனந்தம். ஸோ அவ்வளவு ஒரு சந்தோஷத்துல அவர் வந்து இருந்தார். ஸோ குழந்தை ஆஹ் அவ்வளவு நல்லா அவர் வந்து பார்த்துட்டு இருந்தார். அதே போல தாயும் தன் மகனோட ரொம்ப அன்போடு அந்த குழந்தைய வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது சில மாதங்கள் ஆகுது, குழந்தை பிறந்து நிறைய மாதங்கள் ஆயிடுச்சு. ஸோ ஆகும்போது எல்லாரும் அந்த குழந்தைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த குழந்தையோட ஆஹ் ஆடுறது, பாடுறது, தூக்கி விளையாடுறதுன்ட்டு ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் வந்து இருக்காங்க. அதே போல இப்ப குழந்தைய ஆஹ் யாருக்கு பிறந்தது? கிருதத்யுதி இல்லையா? ஸோ இந்த கிருதத்யுதி சித்திரகேது என்ன பண்றாருன்னா, அந்த கிருதத்யுதிக்கு மாத்திரம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாரு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த சித்திரகேது மகாராஜா வந்து பட்ட மகரிஷி கிருதத்யுதி, அவங்களுக்கு ஏன்னா அவங்க மட்டும்தானே இப்ப குழந்தை பெத்து கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு மாத்திரம் அன்பை கொடுக்குறாரு. அவங்களுக்கு மாத்திரம் அவர் வந்து ரொம்ப பாசமா இருக்கிறாரு. மத்த மனைவிகளை அவர் வந்து பாக்குறதே இல்லை, கண்டுக்கிறதே இல்லை.
ஏன்னா குழந்தை இல்லாத மனைவிகளை வந்து கணவன் வந்து நிராகரிப்பார். சோ அதேதான் உதாசீனப்படுத்துவாங்க இல்லையா? அது போல இங்க சித்திரகேது மகாராஜா என்ன பண்றாரு அப்படின்னா மற்ற மனைவிகளை உதாசீனப்படுத்துறாங்க. சோ இதனால மற்ற மனைவிகள் என்ன பண்ணாங்க, ரொம்ப நொந்து போயிடுறாங்க. நொந்து போய் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க, பொறாமைப்படுறாங்க. ஓ, அவங்களுக்கு குழந்தை இருக்கவே தானே இப்ப நம்ம எப்படி ஆஹ் உதாசீனப்படுத்துறாங்க, மகன் இல்லாத காரணத்தினால நம்ம வீட்டுக்கே வர மாட்டேங்கிறாங்க, இவ்வளவு உதாசீனப்படுத்துறாரு எல்லா சக மனைவிகளும் சேர்ந்து அப்படியே பேசிக்கிறாங்க. ஸோ ஒரு வேலைக்காரி வேலைக்காரியை விட ரொம்ப கீழ்த்தனமா நடத்தப்படுறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆஹ் என்ன பாவம் செஞ்சோமோ இப்படி வேலைக்காரியை விட இன்னும் கீழ்த்தனமான ஆஹ் அவமானப்படுத்தப்படுறாங்க. ஏன்னா இப்ப பணிவிடை செய்யக்கூடிய வேலைக்காரி கூட தன்னுடைய கணவனை பார்க்க முடியுது. ஆனா தன் கணவனை பார்க்க கூட இந்த பெண்களுக்கு அனுமதி கிடையாது. அந்த வேலைக்காரிக்கு இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் கூட கணவனை பார்க்கறதுக்கு இவங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னா, அப்ப வேலைக்காரியை விட நம்ம ரொம்ப துரதிருஷ்டவசமா துரஷ துரதிருஷ்டசாலியா போயிட்டோமா அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாகுது. சோ அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் அவ்வளவு பொறாமை, வைத்தெரிச்சல் இதெல்லாம் சேர்ந்து அவங்களுடைய புத்தியை மயக்குது. ஏன்னா தன்னுடைய கணவனால இப்படி ஒதுக்கப்பட்டிருக்குமே அவங்களுக்கு அவ்வளவு மன கஷ்டம், வேதனை. அதனால இந்த கிருதத்யுதிக்கு குழந்தை பிறந்திருக்கு, அந்த பொறாமையால வெந்து நொந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கிருதத்யுதியுடைய அந்த குழந்தைய கொல்லணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா பொறாமை அதிகரிச்சதுன்னு வச்சுக்கோங்க, மதி இழந்து போயிடுவாங்க, புத்தி இல்லாம போயிடுவாங்க. சோ புத்தி இல்லாம கல் நெஞ்சமா மாறிடும் அவங்களுக்கு, என்ன வேணாலும் பண்ணிடலாம் அப்படின்னு அந்த கோபம், ஆத்திரம், பொறாமை இதால என்ன பண்றாங்க, வெறுக்கத்தக்க செயல்களை வந்து செய்யறாங்க. ஒரு பெண்ணா இருந்துட்டு ஒரு குழந்தைக்கு விஷத்தை கொடுத்துடுறாங்க. சோ சக மனைவி இப்படி குழந்தைக்கு விஷம் கொடுத்தது தெரியாம அந்த ராணி கிருதத்யுதி என்ன பண்றாங்க, தன்னுடைய குழந்தை தூங்கிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. தொட்டில குழந்தை தூங்கிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு அவங்க பாட்டி வீட்டுல இங்க எங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. சோ அதுக்கப்புறம் இந்த இன்னும் இந்த குழந்தை ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னுட்டு தன்னுடைய தாசிய கூப்பிடுறாங்க. ஓ அருமை தோழியே, என்னுடைய மகனை வந்து இங்க எடுத்துட்டு வா அப்படின்னு அவங்க வந்து உத்தரவு கொடுக்குறாங்க.
சரி அந்த தாதி என்ன பண்றாங்க, அந்த குழந்தை எடுக்கிறதுக்காக அங்க போறாங்க. போய் பார்த்தா குழந்தையோட ரெண்டு கண்களும் அப்படியே மேலே ஏறி போயிட்டு இருக்குது, நிலையா நின்னு போயிட்டு இருக்குது. குழந்தைய வந்து உயிரோடு இருக்கிறதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு அசைவும் கிடையாது. அதனுடைய புலன்கள்ல எந்த ஒரு அசைவும் கிடையாது. குழந்தை இறந்து கிடக்கு அந்த தொட்டில்ல. அதை கண்ட உடனே அழ ஆரம்பிக்கிறாங்க. நானே அழிஞ்சு போயிட்டேனே, என்ன நடந்துச்சு இது அப்படின்னுட்டு அவங்க வந்து அந்த தாசி வந்து மார்பிள்ல அடிச்சுட்டு தன் கையால தலைய மார்பிள் அடிச்சுட்டு அவங்க வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. துக்கம் நிறைந்த வார்த்தைகளால உரக்க வந்து கதறி அழறாங்க. அந்த அப்படியே கதறி அழற அந்த சத்தத்தை கேட்டுட்டு ராணி ஓடி வராங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியல அவங்களுக்கு. ஓடி வந்து பாக்குறாங்க குழந்தைய. அவங்க பார்த்த மாத்திரத்தை இறந்து கிடந்த குழந்தைய பார்த்துட்டு அவங்களுக்கு பெரும் துக்கம். அவங்களுடைய தலைமுடியெல்லாம் அவிழ்ந்துருச்சு, அலங்காரம் எல்லாம் போய் அப்படியே மூர்ச்சை அடைஞ்சு அழுதுண்டே விழுந்துடுறாங்க அவங்க. ஸோ இப்படி உரத்த குரல்ல அந்த தாசியும் அங்க இருக்கக்கூடிய மகாராணியும் அழறத பார்த்துட்டு அந்த அரண்மனையில இருக்கக்கூடிய அனைத்து ஆண்கள் பெண்கள் அனைவரும் ஓடி வராங்க. எல்லாரும் வந்து பார்த்துட்டு அழ தொடங்குறாங்க. சோ எல்லாரும் அழும்போது யார் விஷம் கொடுத்தாங்களோ அந்த சக ராணிகளும் என்ன பண்றாங்க, பாசாங்கு பண்றாங்க. அழற மாதிரி பாசாங்கு பண்றாங்க. ஐயோ மகனே, நீ இல்லைன்னா நாங்கெல்லாம் என்ன ஆகுறது அப்படின்னு பாசாங்கு வேஷம் போடுறாங்க. சோ யார் இப்படி என்ன ஆச்சு, ஏன் இப்படி நடந்துச்சுன்னு யாராலும் புரிஞ்சுக்கவே முடியாது. அப்படி ஒரு நிலைமையில இருக்காங்க. சோ இப்ப சித்திரகேது மகாராஜுக்கு விஷயம் போகுது. உடனே சித்திரகேது மகாராஜ் அப்படியே கண்ணு தெரியாத குருடனை போல ஆயிடுறாரு. எதிர என்ன இருக்குன்னே தெரியல. ஏன்னா மகனுடைய அந்த அதிகப்படியான பாசத்தால துக்கம் நெஞ்சை அடைக்குது, அவரு கண்ணே தெரியல. தன்னுடைய மரணம் அடைந்த குழந்தைய பார்க்கும்போது அவங்களுக்கு அவ்வளவு துக்கத்தை கொடுக்குது. அவர் நடந்து வர முடியல, கால் இடறி பல முறை தரையில விழுந்துடுறாரு. தன்னுடைய மந்திரிகள், அரசு அதிகாரிகளால் சூழப்பட்டு மற்ற பிராமணர்கள் உடனிருக்க அந்த குழந்தைய வந்து அந்த அரசர் பாக்குறார். இப்படி ஆடையெல்லாம் கலைந்து தலைவிரி கோலமா காலடியில விழுந்து அழுதுன்னு இருக்கக்கூடிய ராணியை பாக்குறார். சோ ராஜாவும் பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறார். அவருக்கு அப்படியே தொண்டையெல்லாம் அடைச்சுட்டு பேசவே முடியல. என்ன, ஏன் இப்படி நடந்துச்சு, என்ன நடக்குது, ஒண்ணுமே புரியல.
சித்திரகேது மகாராஜனை பார்த்த உடனே, அந்த தன்னுடைய கணவனை பார்த்த உடனே அந்த ராணிக்கு இன்னும் துக்கம் பீறிட்டு எழுது. குடும்பத்துல ஒரே சந்ததியா இருக்கக்கூடிய இந்த குழந்தை இப்படி இறந்துடுச்சு அப்படின்னுட்டு அவர் வந்து ஆஹ் அந்த அம்மா பல முறை அழுது புலம்புறாங்க. அங்க இருக்கக்கூடிய அரண்மனை வாசிகள், மந்திரிகள், பிராமணர்கள் எல்லாருடைய இதயங்களுமே வலிக்கிற அளவுக்கு அங்க வந்து எல்லாருக்கும் துக்கம் நெஞ்சை அடைக்குது. எல்லாரும் அழறாங்க. சோ ராணியுடைய அலங்காரம் செய்யப்பட்ட அந்த பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்ட அந்த கூந்தலெல்லாம் அவிழுது. கண்ணில் இருந்த கண்மையெல்லாம் கரைந்து தண்ணியோட போகுது. அவ்வளோ அழுதுட்டு இருக்காங்க. ஸோ குங்குமம் எல்லாம் அதெல்லாம் நனைஞ்சு போயிட்டு இருக்கு. ஸோ உரத்த குரல்ல அவங்க வந்து அழுதுட்டு இருக்காங்க. ஸோ குராரி பறவையோட ஓசை போல இருக்கு அவங்க அழற சத்தம். ஸோ உடனே அவங்க வந்து பகவான் வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. கடவுளே, உனக்கு வந்து சிருஷ்டி செய்யறதுக்கே தெரியல, உனக்கு படைக்கவே தெரியல. அதாவது அனுபவம் இல்லாதவங்க செய்யறது போல இருக்கு. அனுபவமே இல்லாதவங்க தவறு செய்வாங்க, அது போல அனுபவம் இல்லாதவங்க சிருஷ்டி பண்ற மாதிரி இருக்கு. தந்தை இருக்கும்போது எங்கேயாவது மகனோட மரணம் ஏற்படுமா? அதுவும் இவ்வளவு சின்ன குழந்தைக்கு மரணம் தேவையா? இது என்ன சிருஷ்டி விதிக்கே முரணா நீங்க சிருஷ்டி பண்ணி வச்சிருக்கீங்க. அதாவது சட்ட திட்டங்களுக்கு முரணாக நீங்களே நடந்துக்கிறீங்க. சோ இப்படி முரணா நீங்களே நடந்துக்கும் போது அனைத்து ஜீவராசிகளும் நீங்க வந்து எதிரியாக கருதப்படுவீங்க. உங்களுக்கு இரக்கமே இல்லையா அப்படின்னுட்டு கடவுளை பார்த்து அவங்க பாட்டே கேக்குறாங்க. ஆக்சுவலா அந்த ராணி வந்து தன்னுடைய மகனுடைய மரணத்துக்காக பகவானை வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு படைக்க தெரியல, உனக்கு ஒழுங்கா எதையுமே பண்ண தெரியல, அதனாலதான் நீ இப்படி பண்ணி வச்சிருக்க. தந்தை இருக்கும்போது மகனுடைய ஆயுஷை முடிச்சு இப்படி மரணத்தை கொடுத்திருக்கீங்க, இது எவ்வளவு பெரிய தவறு. என்னவோ எதை கேட்டாலும் அவங்க அவங்க கருமம்னு சொல்லிடுவீங்க. என்ன கருமம் இதெல்லாம்? சோ பிறப்பும் மரணமும் கருமத்தை சார்ந்ததுதான் சொல்றீங்க. என்ன கருமம் இதெல்லாம்? சோ கடவுளுக்கு அப்படின்னா கடவுளை எதுக்கு நாங்கெல்லாம் கும்பிடுறோம்? அப்ப கடவுளே அவசியம் இல்லை. இப்ப நீங்க தலையெழுத்த மாத்தல அப்படின்னா கடவுளே தேவையில்லையே, அப்புறம் எதுக்கு பகவான் ஒருத்தர் இருக்கிறது? ஜட சக்திக்கு எல்லாமே அவங்கவுங்க கர்ம பிரகாரம் தான் நடக்குது அப்படின்னா அப்ப எதுக்கு கடவுள்?
ஸோ நீங்க வந்து இப்ப அஹ், கணவன் மனைவி குழந்தைகளும் கொடுத்து விட்டுறீங்க. ஸோ அந்த குழந்தை மேல நாங்க பாச பிணைப்பால இருக்கோம். ஆனா என்ன பண்றீங்க, திடீர்னு அந்த குழந்தைய எடுத்துக்கணும். அந்த பாசத்தால எங்களால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ நீங்க பாசம் வைக்காதீங்கன்னா அப்புறம் எதுக்கு குழந்தைய கொடுக்குறீங்க? அப்ப தாய் தந்தை பாசம் வைக்கல அப்படின்னா அப்ப அந்த குழந்தைய எல்லாரும் புறக்கணிப்பாங்க இல்லையா? தாய் தந்தையே புறக்கணிச்சாங்கன்னா அந்த குழந்தையோட நிலைமை என்ன? பாசமும் வைக்கணும், அந்த குழந்தை மேல அட்டாச்மெண்ட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னா இது எப்படி ஆகும்? பாசம் வச்சா இப்படி குழந்தை எடுத்துக்கிறீங்க, பாசம் வைக்காம இருந்தா அந்த குழந்தை புறக்கணிக்கப்படுவாங்க. அவங்க எப்படி வளர்ச்சி அடைவாங்க? எப்படி அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும்? என்ன இதெல்லாம் அப்படின்னுட்டு கடவுளை பார்த்து அவங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க, நீங்க வந்து சரியா இல்லை அப்படின்னுட்டு. சோ அந்த குழந்தைய ஆஹ் இறந்த குழந்தைய பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க, ஓ நாங்கெல்லாம் வந்து ஆஹ் ஆதரவு இல்லாம இருக்கோம், ரொம்ப துக்கத்துல மூழ்கி இருக்கோம், எங்களுக்கு துணையே கிடையாது, நீ இப்படி எங்களை விட்டுட்டு போயிட்டியே, ஆஹ் பாரு உங்க அப்பா எப்படி அழுதுட்டு இருக்காரு, உங்க அப்பாவுக்கு எனக்கெல்லாம் யார் ஆதரவு? ஸோ இப்படி நான் மகன் இல்லைன்னா நாங்கெல்லாம் நரகத்துக்கு போக வேண்டிய அந்த இருண்ட பிரதேசத்துக்கு போக வேண்டிய அவசியம் ஏற்படும். ஸோ அந்த யம தர்மராஜன் இரக்கம் இல்லாம உன்னை எடுத்துட்டு போயிட்டான். நீ வந்து தயவு செஞ்சு வாபஸ் வந்துடு, திரும்ப வந்துடு, நீ போக வேண்டாம், இரக்கம் இல்லாத அந்த யமன் கூட போக வேண்டாம். சோ அன்பு மகனே, நீ வந்து ரொம்ப நேரம் தூங்கிட்ட, தயவு செஞ்சு எழுந்துக்கோ. உன் தோழர்கள் எல்லாம் உன் கூட விளையாடுறதுக்காக ஓடி வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு ராஜாக்கு குழந்தை அப்படின்னா அந்த அரண்மனையில் இருக்க மற்ற குழந்தைகள் எல்லாம் ஓடி வருவாங்க குழந்தையோட விளையாட்டு இல்லையா? சோ அதனால உன்னுடைய தோழர்கள்லாம் ஓடி வந்திருக்காங்க உன்னை பாக்குறதுக்காக, எழுந்துரு, நீ வந்து ரொம்ப பசியோடு இருப்ப, எழுந்திருச்சு என்னுடைய பாலை குடி அப்படின்னு. இப்ப நான் அழுதுட்டு இருக்கேன், என்னுடைய புலம்பலை வந்து நிறுத்து, நீ எழுந்திருச்சனால என்னுடைய புலம்பல் வந்து நின்னுடும், தயவு செஞ்சு நீ எழுந்திருச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ உன்னுடைய கனிவான முகத்தை என்னால எப்படி பார்க்காம இருக்க முடியும்? நான் அவ்வளவு துரதிருஷ்டசாலியா? நீ ஏன் இன்னும் கண்ணை மூடிண்டே இருக்க? தயவு செஞ்சு எழுந்துடு, நீ வந்து திரும்பி வந்துடு. நீ வந்து இந்த உலகத்துல இருந்து ரொம்ப தூரத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் உன்னை. உன்னுடைய இனிய குரலை கேட்கணும்னு எங்களுக்கு ஆசையா இருக்குப்பா, தயவு செஞ்சு எழுந்துடு, உன்னுடைய குரலால எங்களை சந்தோஷப்படுத்து.
ஸோ இப்படி இறந்து போன தன் மகனை பார்த்து புலம்பி அழுதுட்டு இருக்காங்க ராணி. அதை பார்த்து சித்திரகேது மகாராஜும் பெரும் துக்கத்துல அவனும் பயங்கரமா ஆஹ் உரத்த கால அவனும் வந்து அழுதுட்டு இருக்காங்க. இப்படி அரசனும் அரசியும் அழுது புலம்புறதை பார்த்துட்டு மத்த பிரஜைகள், ஆண்கள், பெண்கள்ன்ட்டு அங்க இருக்கக்கூடிய அனைவரும் வந்து அழறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு திடீர்னு ஏற்பட்ட விபத்து. விபத்துன்றது திடீர்னு ஏற்படுறது. அது போல இது போல விஷம் கொடுக்கறதாகட்டும், ஆக்சிடென்ட் ஆகட்டும், இதெல்லாம் என்ன துர்மரணங்கள். இதெல்லாம் திடீர்னு எதிர்பாராம நடக்கக்கூடியது மத்தவங்களுக்கு. ஸோ இது போல ஏற்படும் போது என்ன ஆகுது, எல்லாருமே அப்படியே நினைவிழந்தவர்களை போல தென்படுறாங்க. என்ன நடந்துச்சுன்னே புரியாம எல்லாரும் அப்படி ஒரு துக்கத்துல மூழ்கி இருக்காங்க. இப்படி அந்த அரசர் சித்திரகேது துக்க கடல்ல மூழ்கி இருக்காரு. அவர் இறந்தே போயிட்டார். அந்த நிலையில போயாச்சு அவருடைய நினைவு. சோ உடனே அந்த இடத்துக்கு யார் வராங்க அப்படின்னா அங்கிர முனியும் நாரத முனியும் வராங்க. எதுக்காக அப்படின்னா சித்திரகேதுக்கு வந்து உபதேசம் பண்றதுக்காக. சோ அவங்க வந்து என்ன உபதேசம் பண்ணாங்க அப்படின்னுட்டு நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா.